சரியாக ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பாக நம்முடைய நம்முடைய இந்த மண்டலங்களுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை திடீரென்று தங்களை அந்த பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் செய்யப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு இருந்தவர்களை இன்றைக்கு தனியார் இடத்திலே சென்று நீங்கள் வேலை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு நயவஞ்சகமான ஒரு செயலை சென்னை மாநகராட்சி செய்திருக்கிறது என்று தெரிந்தவுடன் இந்த அறிவிப்பு வந்தது சிறப்பான இந்த நிகழ்வை இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் முன்னிலை ஏற்று இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு கழகத்தினுடைய சார்பாகவும் பொதுச்செயலாளருடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அவரோடு இணைந்து மக்கள் பணியிலே நாங்கள் எந்த நேரமும் சோடை போனவர்கள் அல்ல நம்முடைய வட இந்த இங்கே அண்ணன் அவர்கள் தலைமையிலே நாங்களும் அடித்தட்டு மக்களுக்கு உறுதுணையாக குரல் கொடுப்போம் என்று கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இன்றைக்கு தொண்டர்களும் இங்கே குழுவி இருக்கிறீர்கள் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்காக உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நேரத்தில் தெரிவித்து ரெண்டே விஷயம் தான் அவர் சொன்னதனுடைய சுருக்கம் அதுதான் எதிர்கட்சியாக இருந்தபோது எங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்ததோ அங்கெல்லாம் சென்று நான் ஆதரவு தருகிறேன் என்று கபட நாடகமாடி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார் பன்னெண்டாயிரம் பேர் நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக பணியாற்றி கொண்டிருந்தவர்களை எல்லாம் சென்று சந்தித்து நான் உங்களுக்கு பணி நிரந்தரம் ஆவதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று தேர்தலுக்காக அவர்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்வதற்காக ஒரு கேவலமான ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்க்கு ஒரு ஆதாரத்தையும் விட்டு சென்றிருக்கிறார் இன்றைக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறவர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஒரு கையொப்பத்தை இட்டு நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் எவ்வளவு மலிவான தேர்தல் அரசியலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஊடகங்கள் தெரிவிக்க வேண்டும் ஒண்ணுமே இல்லை பன்னெண்டாயிரம் பேர் இன்னைக்கு இருக்காங்க இந்த என்யூஎல் எம்ல வச்சுட்டா அது ஒரு அரசு சார்ந்த ஒரு ஒரு இயக்கம் அதுல பணியாற்றி ஒரு அடிப்படை பாதுகாப்பாக இருக்கும் இன்றைக்கு இவர்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க நேற்று கடந்த வாரத்துல எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய மேயரு அங்க இருக்கிற திமுக சேர்ந்து முடிவு பண்ணி இப்போ நாங்க ஆள் எடுக்கணும்னு சொல்லி மண்டபத்துல ஒரு தனியார் நிறுவனம் எங்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு இப்ப ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்களோட நிலைமை என்ன ஆகும் என்ன சம்பளம் வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இதே இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தவங்க அவங்களெல்லாம் வெளியே போயிட்டு திருப்பி இட்டு பண்ணுங்கன்னு சொல்லி பதினாறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அவங்களை ஆவலைப்படுத்துறாங்க எதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் வாக்களிக்கணும் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்தவங்க புறவாசல்களே ஆட்சிக்கு வந்தவங்க நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு எதிர்பார்த்தாங்க ஆனால் முறையாக அவர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் என்னுடைய ஒரே கேள்வி அதான் இந்திய துறைக்கட்டத்திலே அதிகமா கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு அஞ்சு லட்சம் கோடி இந்திய துணை சாராயத்துல அதிகமா வருமானம் ஈட்டின மாநிலம் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்றிருக்கு இந்த டாஸ்மாக்ல ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி இவ்வளவு வருவாய் கரண்ட் பில்லு கூட்டியாச்சு பத்திரப்பதிவு கூட்டியாச்சு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு ரெவன்யூ வரும்போது அரசு பணியில அவர்களை வந்து பணி நிரந்தரம் செய்வதற்கும் அவர்களுக்கு நல்ல சம்பளம் வாங்குவதற்கும் எது உங்களை தடுக்கிறது இது இந்த துறையில் மட்டும் நடக்கிறது இல்ல இன்னைக்கு போக்குவரத்து துறையில இன்னைக்கு சென்னையில தனியார் ஊழியர்கள் எடுக்க ஆரம்பிச்சா பஸ் டிரைவர் கூட தனியார்ல எடுக்க ஆரம்பிச்சான் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னைக்கு அவர்களுக்கு உறுமையா சம்பளம் கொடுக்காம அவர்களை பணி நிரந்தரம் செய்யாம கடந்த வாரம் போராட்டம் நடத்துறாங்க துறை ரீதியாக நேரத்தில் இருந்து மக்களை காத்தவர்களுக்கு ஒரு நன்றி செய்ய வேண்டும் என்ற அடிப்படை இறக்கம் கூட இல்லாத ஒரு அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இது தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும் இங்கே நம்முடைய அதிமுகவினுடைய அத்துறை தொண்டர்களும் தொடர்ந்து இவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள் ஏன்னா நிறைய இவங்க ஏமாற்றம் பண்றாங்க இன்னைக்கு வந்து அதிமுக அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இவங்களுக்கு பேரே தூய்மை பணியால் துப்புரவு பணியால் இருந்து இருக்கக்கூடாது தூய்மை பணியால் இருந்து அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொன்னார் இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அந்த சம்பள உயர்வை அளித்தது அந்த நடப்பாடியாருடைய அரசு இங்க வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார் ஏதோ ரோபோட்டிக்ல வந்து கழிவுகளை அல்ல போகிறோம் மனித கழிவுகளை அல்ல போகிறோம் சொல்லி ஆட்சி போட்டோஸ் எடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு சென்னையில எங்கேயுமே மனித கழிவுகளை யாரு இதுவரைக்கும் எனக்கு தெரியல ஆக இவர்களுடைய விளம்பரத்திற்காக மட்டுமே இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கால் மக்களினுடைய துயரை துடைப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் ஏன்னா இப்ப புதுசா ஒரு ஒரே ஒரு ஷோ மட்டும் இங்க சொல்லியிருக்கேன் அந்த உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அரசு அதிகாரி நம்ம வரிப்படத்துல சம்பளம் வாங்குறவங்களும் முழுமையா ஸ்டாலினுக்கு பிஆர்ஓ வாங்கியிருக்காங்க நம்முடைய முதலமைச்சருடைய அறிவிக்கப்படாத பிஆர்ஓவா இருந்தாங்க அரசு ஊழியர்கள் இப்பொழுது நான்கு ஐஏஎஸ் களை அறிவிக்கப்பட்ட பிஆர்ஓ இவரை ப்ரமோஷன் பண்றதுக்கு பிஆர் பிஆர்டி மாதிரி நாலு மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மேடம் அமுதா அவர்களா இருக்கட்டும் நம்முடைய பேடிசர் அவங்களா தலை சிறந்த அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாம் ஸ்போக்ஸ் பர்சனா மாத்திருக்காங்க அண்ணா திமுக எடப்பாடியார் விளம்பரம் செய்கிறார் என்று கொக்கரித்தவர் இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமாக விளம்பரத்திற்காக பணம் செலவழிக்கிற முதலமைச்சர் யார் சொன்னால் திரு ஸ்டாலின் அவர்கள் நீங்க மனசாட்சியை தொட்டு ஊடகத்துல இருக்கவங்க சொல்லுங்க இந்த உங்களின் ஸ்டாலின் திட்டம் இதுக்கு முன்னாடி நடக்கலையா நல்ல நெஞ்சில கை வச்சு ஊடகங்கள் சொல்லுங்க அம்மா திட்டத்துடைய ஸ்டிக்கர் வருஷன் தான் இந்த உங்கள் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் அதை விட பெரிய குடும்பம் என்னன்னா இதே திட்டத்தை நாலு வருஷத்துக்கு நாலு பேர்ல வச்சுட்டார் உங்கள் தொகுதியில் முதல்வர் உங்களுடன் திராவிட மாடல் ஏதோ ஒண்ணு ஆனா ஆக மொத்தம் என்ன புரட்சித் தலைவர் அம்மாவும் எடப்பாடி மக்களை தேடி அரசு என்ற கோட்பாட்டின்படி அறிவித்த அம்மா திட்டத்தினுடைய ஸ்டிக்கர்டு தான் இந்த உங்களுடன் சால் பத்தாயிரம் இடத்துல போட்டிருக்கான் பத்தாயிரம் இடத்துலயும் மக்கள் வர்றாங்களா இல்லையோ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பிளெக்ஸ் வச்சிருக்கான் கவர்மெண்ட் பணத்தில் மக்கள் எத்தனை பேர் வந்தா எத்தனை பேருக்கு நிறைவேற்றி கொடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களே இதை சரி செய்வோம் என்று சொல்கிறீர்களே நான்கு வருடமாக எங்கே சென்றீர்கள் அல்ல எடப்பாடி கேள்வி அதுதான் நாலு வருஷமா மக்களுடைய பொய் தெரியல இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்ப இவ்வளவு நாள் அவர் யார் கூட இருந்தார் கேள்வி கேள்வி அந்த எடப்பாடியார் அவர்களும் இன்றைக்கு வைக்கிறார் அன்புக்குரிய நம்முடைய பொதுமக்கள் எல்லாம் சிந்திக்கிற வேலை வந்துவிட்டது நிச்சயமாக இன்றைக்கு அந்த எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் இது போன்ற ஏழை எளிய அரசுடைய குறைகளை நீக்க வேண்டும் இந்த தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார் அவர் எந்த இப்ப இங்கே எம்எல்ஏவா பணியாற்றுகிறாரா அல்லது உதயநிதி ஸ்டாலின் உடைய அமைப்பாளரா மாறிட்டாரா அப்படின்னு தெரியல இதுவரைக்கும் அவர் இவருடைய குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்ததாக எனக்கு தெரியல அவர் அவர்கள் இதுவரைக்கும் இவர்கள் அணுகியதாக தெரியவில்லை இதெல்லாம் சென்னை சென்னையில இது மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்து அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட சட்டமன்ற உறுப்பினரை அணுக முடியாத ஒரு நிலையில எல்லாமே ஒட்டுமொத்த திமுக அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே இப்ப கட்சிகளில் இறங்கிட்டார் அடுத்து மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் மக்களிடத்துல எப்படி பொய் வாக்குறுதிகளை சொல்ல வேண்டும் கடைசி இப்ப வந்து ஓரணியில் தமிழ்நாடு சொல்லி வீடு வீடா போய் ஓடிபி திருடிட்டு இருந்தாங்க அரசியல் ஏதாவது வந்து ஐடி ரூல்ஸ் படி மத்திய அரசினுடைய சட்டங்களின் படி ஒருத்தருடைய ஓடிபி கேட்க கூடாது ஆனா கேட்கிறாங்க சரி உறுப்பினர் சேர்க்கிறேன்னு சொல்லி கௌரவமா ஒரு மானத்தோட கேட்டா பரவாயில்ல எதுக்கு ஓடிபி கேக்குறீங்க அம்மா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்க போறாங்களா அவருக்கு எங்க ஒருத்தர் ஒரு சிப்பா அரிசி வாங்கி கொடுத்து ஓடிபி வாங்கிருந்தோம் இது சத்தியமா நடந்த உண்மை ஒரு சிப்பு அரிசி ஒரு ஓடிபி நம்பர் சொன்னா ஒரு சிப்பு அரிசி ஆக இது வந்து முழுமையாக மக்கள் இடத்துல ஒரு மாய தோற்றம் எல்லாருமே திமுகளை சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி பண்ணனும் அப்படிங்கிற இப்ப ஒரு அறிவு கொடுத்துருக்காங்க சரி நீங்க பொய்யா சேர்க்கிறீங்கன்னு சொல்லி மொத்தம் ரெண்டு லட்சம் இருக்குறதுல ஒன்றரை லட்சம் சேர்த்துறாதீங்கடா உறுப்பினரா அண்ணாந்தி உருவாக்காரங்க கண்டுபிடிச்சு காரியத்துக்கு போகணும்னு சொல்லி போதும் அப்படின்னு பர்சென்டேஜ் குடுத்துருக்காங்க இத்தனை பர்சன்டேஜ் மட்டும் ஏமாத்துங்க அதுக்கு மேல ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க இன்னைக்கு நம்ம சென்னை மாநகராட்சியில நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே அங்க பணியாற்ற ஒரு சகோதரி என்ன போன் பண்ணி சொல்றாங்க ஆனா இவங்க இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்காக எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா எதுக்குமா எப்படி மக்களுக்கு வந்து அந்த திட்டத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்களா அம்மா அப்படின்னு இல்லன்னா போய் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க அவங்க செருப்பு அடிச்சான்னு நீங்க வாங்கிக்கணும் எங்க ஆட்சி ஸ்டாலின் படத்தை பார்த்தோம்னா திரும்பி வரக்கூடாது போய் அவங்கள்ட்ட வம்படியே இந்த பார்ம கொடுக்கணும் அவங்கள திட்டுனாலும் நீங்க வாங்கிக்கணும்னு சொல்லி யாருக்கு பாடம் எடுக்கிறாங்க முக்கியமான பணிகளை செய்ய வேண்டிய நம்முடைய மாநகராட்சி பணியாளர்களை இந்த உங்களுடன் ஸ்டாலின் கூட்டத்தை கூட்டுறதுக்கு பயன்படுத்தலாம் ஒரு நார்மலா நடக்க வேண்டிய அரசு எந்திரம் திரு ஸ்டாலின் அவருடைய விளம்பர மோகத்திற்காக இந்த அரசினுடைய வரிப்பணங்கள் வீணடிக்கப்பட்டு அரசு ஊழியர்களுடைய நேரம் வீணடிக்கப்பட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த மாநகராட்சி இன்னைக்கு ஸ்தம்பித்து போகிற சூழல் இருக்கிறது ஆர்கே கே நகர்லாம் அம்மாவுடைய தொகுதி அம்மாவுடைய தொகுதினா பொற்காலமாக இருந்தது ஆர்கே நகர் புரட்சி தலைவர் இந்த ஆர் கே இருக்கிறது மீண்டும் நம்முடைய அதிமுக எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய செயலாளர் ராஜேஷ் அவர்கள் இணைந்து மக்களோடு கூட நான் கேள்விப்பட்டேன் ஒவ்வொரு நாளும் மக்களை நேரிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த பிரச்சார பயணம் அண்ணனுடைய எழுச்சி பயணம் இரண்டும் வெற்றி பெற்று மீண்டும் ஆர்கே நகருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி சிறப்பான இந்த நிகழ்வை உடனடியாக ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு அளித்த கழக பொதுச்செயலாளருக்கும் முன்னிலை பொறுப்பேற்று இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி முடிந்தது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள